ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிவிடுங்க. தீபா வந்து கிடச்சிடுறாங்க. ஒருத்தவங்க வந்து வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து தலையில் அடிபட்டு கொஞ்சம் உயிருக்கு போராடுற நிலமையில தான் இருக்காங்க. இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டரை கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பொண்ணு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனில் இருக்கா, இவளை இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, நீங்கள் வந்து டவுனுக்கு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்களும் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு டவுனுக்கு போகணும் அப்படின்னு கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த அம்மாவுக்கு ஒரு குடிகார ஹஸ்பண்ட் இருக்காங்க. அவங்க வராங்க. அவங்க வந்து ஏன் அந்த தேவையில்லாத வேலைலாம் பார்க்குற, இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மலையடி வாரத்துக்கு கீழே கிடைச்சா அந்த பொண்ணு உயிருக்கு போராடிட்டு இருக்கா, டவுனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை தானே, அவள் வந்து உயிரோட இருக்கிறா இல்லை செத்து போகிறா, உனக்கு என்ன இதில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயோ நான் வந்து காப்பாற்றியே ஆகணும் இவங்களை எப்படியாவது, இவ வந்து இந்த வயசில் வந்து சாகிற வயசா, இவ வந்து பிள்ளைங்க ஹஸ்பண்டு அப்படின்னு வாழ்கிற வேண்டிய வயசில் வந்து ஏன் இவ வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட தாலியை வந்து சாமி ரூமில் வைக்கிறாங்க. வச்சு அந்த பொண்ணை வந்து நீ தான் எப்படியாவது உயிர் பொழைக்க வைக்கணும், இவ யார் என்னன்னு எனக்கு தெரியாது, இவ ஹஸ்பண்டு கூட எனக்கு யாருன்னு தெரியாது, நீ தான் எப்படியாவது எனக்கு ஒரு வழியை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வர சொல்லி கிளம்புறாங்க. ஐயோ வீட்டை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவர் வந்து அந்த தாலியவே பார்த்துட்ருக்காரு. ஏன்னா வந்து இவர் வந்து ரொம்ப மோசமான குடிகாரராக இருக்கார். இந்த தாலியை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்ருக்காரு. பெங்களூரில் ஒரு ரவுடி இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தம்பி வந்து கீதா கொலை பண்ணதுக்காக பழி வாங்கணும் அப்படின்னு அந்த போலீஸை விட்டு தீபாவை வந்து என்கவுண்டரில் போட சொல்லியிருப்பார். அதை போய் போலீஸ் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தப்பிச்சிட்டான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது, ஏ நீ என்னதான் போலீஸு, நீ என்ன வேலை பார்க்குற, ஒரு பொண்ணை கூட உன்னால் என்கவுண்டர் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக அவர்கிட்ட பேசுகிறாரு. அதுக்கு வந்து இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க சார், அவள் வந்து மிஸ் ஆவான்னு எங்களுக்கு தெரியாது, அவள் எங்கள் பார்வையில் தான் இருந்தால் திடீர்னு தப்பிச்சு ஓடிட்டா, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே வரியா, நீ வந்து போலீஸாக இருக்க லாய்க்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்குறேன் களத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ அவள் ஃபோட்டோவை வந்து அந்த சென்னையில் உள்ள எல்லா இடத்துக்கும் கொடுத்து வைங்கடா, யார் பார்த்தாலும் வந்து நம்மகிட்ட சொல்லுற மாதிரி அவள் ஃபோட்டோவை கொடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே போகிறேன் களத்தில் இறங்குறேன். ஏ கீதா நீ எங்கே இருந்தாலும் நான் வரேன், உன்னை வந்து தேடி கண்டுபிடிச்சி துண்டு துண்டாக வெட்டி கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கெல்லாம் கிளப்பி காரில் ஏற்றிட்டு அவர் ஒரு பக்கம் வராரு தேடிக்கிட்டு. இந்த பக்கம் என்னென்னா கார்த்தி வந்து தீபாவை நினச்சிக்கிட்டு அவங்க ரிங்கை எடுத்து பார்த்துட்டே உட்காந்துருக்காரு. அப்போ அவங்க லவ் ப்ரப்போஸ் பண்ணது, அவங்க இவங்கள்ட்ட பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அந்த நேரம் பார்த்து கீதா வந்து தூங்கிட்டு இருக்க கீதா வந்து எழுது, என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லி கேட்கவும், தூக்கம் வரலையா அப்படிங்கவும், ஒன்றும் இல்லைங்க தீபா நினப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் கிடச்சிருவாங்க சார், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிவிட்டு அவங்க படுத்துடுறாங்க. திரும்ப வந்து மறுநாள் வந்து கீதாட்ட வந்து கார்த்தி சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து சரவணனோட போய் நான் கீதா வந்து மலையடி வாரத்தில் இருந்ததாக சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து அந்த மலையடி வாரத்தில் மட்டும்தான் அன்றைக்கி நாங்கள் தேடினோம். இந்த அதை சுற்றி உள்ள கிராமங்கள்லாம் கேட்கவே இல்லை. அதனால் இன்றைக்கி போய் நாங்கள் விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு இருக்கோம். எப்படியும் தீபாவை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கீதாட்ட சொல்லிட்டு போகிறாங்க. சரிங்க சார் நீங்கள் போங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. கீதா நீங்கள் வந்து ஐஸ்வர்யாட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க ஏன்னா வந்து உங்களை வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது. போலீஸ் சரவணன்ட்ட வந்து உங்களை மேலே வந்து டவுட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தீபா மாதிரி இல்லை, ஏதோ சந்தேகமாக இருக்குது உங்கள் மேலே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் போய் கண்டிப்பாக தேடி கண்டுபிடிங்க, நிச்சயம் கிடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் ஆறுதலாக சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி கிளம்பி போலீஸோட போகிறாங்க. அந்த பக்கம் ரவுடிங்களும் தேடிக்கிட்டு கீதாவை தேடிக்கிட்டு வராங்க. இவங்க கீதா என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோவில் வந்துட்டுருக்காங்க. அந்த அம்மா ஆட்டோவை நிறுத்திட்டு கோயிலில் போய் இந்த பொண்ணு எப்படியாவது உயிர் பொழைக்கணும் அப்படின்ட்டு கோயிலில் போய் சாமி கும்பிடுறாங்க. இது யார் என்னன்னே எனக்கு தெரியாது, இவ வந்து எப்படியாவது இவளை காப்பாற்றணும், நீ தான், உன்னை நம்பி தான் இங்கே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சாமி கும்பிட்டுட்டு தீபாவுக்கு வந்து திருநூறுலாம் வச்சு விடுறாங்க. வச்சு விட்டு திரும்ப ஆட்டோவில் ஏறி வராங்க. சிக்னல் ஒன்று வருது. அந்த இடத்துல வந்து தீபா வந்த ஆட்டோ நிற்கிது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து கார்த்தி வந்த காரும் நிற்கிது. பெங்களூர்லேருந்து ரவுடிங்க தேடிட்டு வந்தாங்களே அவங்களோட காரும் நிற்கிது. தீபா கார் வந்து இந்த ஒரு பக்கமாக வளைஞ்சு போயிடுது. கார்த்தி அந்த பக்கம் நிற்கிறாரு. ஆனால் வந்து தீபா வந்து பார்க்கவே இல்லை. தீபா வந்து சுயநினைவு இல்லாமல் ரொம்ப ஆட்டோவில் சாஞ்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. இவங்களை தேடிட்டு பெங்களூர்லேருந்து வந்தாங்களா அவங்க காரும் அங்கே பக்கத்துலேயே தான் நிற்கிது.